நட்சத்திரம் நல்ல போயிட்ட என் வீட்டுக்கு வந்து என் போட்டோவை போட்டு ஒரு மாலையை போடாம விட்டாரு இங்க வந்திருக்க அண்ணே மீடியா கரவு தொலைபேசி எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் நான் சொல்ல போறது கருபள்ளி அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி எங்கள் இயக்குனர் அண்ணே அமீர் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பிரபாகரண் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இமான நாச்சனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ரமேஷ் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்பா பாடகரா நீங்க பேரை மா ஊரை மாற்றி சொல்லிப்பிட்டி அதே கோபத்தில் பேசினே என்னை மன்னிச்சுக்கிருங்கப்பா அதையும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்புறம் அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க ஊதா சட்டக்காரனே உங்கள் பேர் எனக்கு தெரியலனே அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பாபா இயக்குனர் தயாரிப்பாளர் அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி

சந்தினியா ஏதோ ஒண்ணு நமக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் வாரத வச்சுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி நம்ம கவிஞர் ஐயா சினி ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் என்னைக்கு கட்டுப்பிடி வைத்திய மாதிரி அவர் ரொம்ப பாசமா இருக்காரு இளமையாவே இருக்காரு அதுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பங்காதி சத்தீசரவன் அவர்களுக்கு வழக்கத்தை சொல்லிக்கிறேன் உயிர் தமிழுக்கு இப்போ பார்த்தா இந்த போட்ட உள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அதே மாதிரி புரட்சித் தலைவி அம்மா அம்மாவர்கள் ஏன்னா நாங்கள் அப்படித்தையும் சொல்லணும் பேரை சொல்லக்கூடாது ஜெயலலிதா அம்மான்னு சொல்லக்கூடாது நாங்கள் கட்சியில் இருக்கிறவனால அதை யூஸ் பண்ண மாட்டோம் புரட்சித் தலைவி இருந்தே நாங்கள் சொல்லுவோம் அதே மாதிரி ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரியே அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இந்த படத்தில் வந்து எங்களுடைய ரோல் சின்ன ரோலாக இருந்தாலும் அமீரன் என் படத்தில் வந்து என்னை எப்படி யூஸ் பண்ணுவார்னு எனக்கு தெரியும் ஒவ்வொரு கேரக்டரும் செதுக்கி வைப்பார் அதே மாதிரி அடித்து எங்கிட்ட வந்து வேலை வாங்குவார் அப்படிப்பட்ட இது இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு டைட்டில் நான் கொடுக்கணும் ஏன்னா எனக்கு வாழ வந்தான்னு பேர் வச்சு வாழ்ந்துக்கணான்னு வழியை காட்டினாரு அதே மாதிரி இந்த இடத்துல புரட்சி வேந்தன் அண்ணன் அமீர் அவர்கள் வணக்கம் இந்த வேந்தன் வந்து பெரிய வெற்றி மாலை ஆகணும் நிறையா படங்கள் அவர் பிசியாக இருக்கணும் நிறையா படங்கள் எடுக்கணும் அதில் என்னைய காமெடியை நான் போடணும் அதே மாதிரி சாந்தினி மேடமையும் போடணும் அப்போ நான் வந்து இப்போ நடிக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்தபடியாக <laughs> சுந்தரபாண்டி <laughs>